Tamil Bharat நேயர்களுக்கு வணக்கம். இது தமிழ் பாரத் வழங்கும் ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி. இன்னைக்கு ஹெட்லைன்ஸில் ஒரு முக்கியமான ஒரு சம்பவம், நாட்டையே உலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இது நாட்டை மட்டும் உலுக்கவில்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய எண்ணற்ற மனிதர்களுடைய இதயங்களை மிகவும் ரணமாக்கி அள வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொருத்தருடைய கண்கள்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கண்ணீர், எப்படிப்பா அந்த விபத்து வந்து நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விபத்து வந்து செயற்கையானதா இயற்கையானதா அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு இயற்கையான விபத்து. ஆனால் இயற்கைக்கு முன்பு மனிதர்கள் எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ரீதியில் ஒரு உணர்த்தும் விதமான ஒரு விபத்தாக வந்து இருந்திருக்கு. அதிலும் குறிப்பாக நெஞ்சை உலுக்கிய ஒரு சம்பவமாக கேரளா மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூரல்மலை, மேப்பாடி, முண்டக்கை பகுதிகளில் ஏற்பட்ட இந்த நிலச்சரிவு தான். இந்த நிலச்சரிவு ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கக்கூடிய யாருக்குமே ஒரு மனிதனாக பிறந்தவங்களுக்கு இப்படி ஒரு இழப்பை எப்படிப்பா அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்பாங்க. ரொம்பவே கண்ணீர் சிந்தற ஒரு விஷயமா இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ வர, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற நேரம் வர கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட ஒரு வந்து உயிரிழந்திருப்பதாக ஒரு தகவல். இதை பார்க்கும்போதே ரொம்ப கனத்த இதயோட்டத்தோடு பார்க்க வேண்டியிருக்கு. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி அங்கே வயநாடு மாவட்டத்தில் வந்து கடும் மழைப்பொழிவு வந்து ஏற்பட்டது. அந்த மழைப்பொழிவுக்கான காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அரபிக்கடலில் வந்து அதிகமான வெப்பசலனம் வந்து உருவானுச்சு. அதன் காரணமாக இங்கே இயற்கை பகுதிகளில் கருமேகங்கள் வந்து பயங்கரமாக சூழ்ந்து வயநாடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முண்டக்கை, அப்புறம் சூரல்மலை, மேப்பாடி மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான மழைப்பொழிவு வந்து பெஞ்சுக்கிட்டே இருந்தது. இது நாள் வரைக்கும் பெய்யாத மழையாக வந்து அது பெஞ்சுக்கிட்டே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் அடிச்சு நெவுத்திருச்சுங்க அப்படிங்கிறாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே. ஒவ்வொரு விஷயமா வந்து பத்திரிகை எழுதுகிற செய்தியாக இருக்கட்டும், நம்ம தொலைக்காட்சியை பார்க்குற விதமாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரியாத ஒரு சூழ்நிலை வந்து உலக மக்கள் எல்லோருமே இருக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலையில காலநிலை மாற்றம் குறித்த ஒரு பார்வை வந்து மக்களிடம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கேள்வி எழுப்ப வேண்டிய தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த கிளைமேட் சேஞ்ச் குறித்த அந்த புரிதல் வந்து மக்களுக்கு ரொம்பவே முக்கியம். அதிலும் குறிப்பாக இயற்கை முன் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. அதனுடைய கோர தாண்டவம் வந்து எப்படி ஆடுனே தெரியாது, எந்த ரூபத்தில் ஆடுனே தெரியாது. எப்பா ஒரு நாள் பேஞ்ச மழைக்கா அப்படி அடிச்சு நெவுத்திருச்சு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ வர, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சி பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரம் வர ஆங்காங்கே இன்னும் மழை பெஞ்சுக்கிட்டு தான் இருக்கு.
மீட்பு படையினர் வந்து மத்திய மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படையினர் எல்லாருமே வந்து போய் களத்தில் இறங்கியிருக்காங்க. இராணுவ படையினர் களத்தில் இறங்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசின் சார்பில் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐந்து கோடி ரூபாய் வந்து நிதியுதவி வந்து செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான ஒரு குழுவை டீமை போட்டு அங்கே வந்து நீங்கள் மக்களை காப்பாற்றுற ஒரு வேலையில போய் ஈடுபடுங்க, கேரள அரசுக்கு பக்கபலமாக நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் தமிழ்நாடு அரசின் சார்பில் பல்வேறு உதவிகளை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் சார்பில் ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி வந்து வழங்கியிருக்கிறாரு. அதற்கு அடுத்ததாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் கட்சி தலைவர் செல்வப்பெருந்தகை அவர்களும் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஒரு கோடி ரூபாய் நம்ம வந்து அங்கே கொடுக்குறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பல்வேறு நபர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கேரளாவுக்கு வந்து உதவி பண்ணிட்டு இருக்காங்க. பினராயி விஜயன் அவர்கள் கூட தன்னுடைய பேஜில் வந்து போட்டிருக்காரு, உதவ விரும்புவோர் வந்து உடனடியாக கொஞ்சம் கேரளா மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலச்சரிவும் இந்த கடுமையான வெள்ளம் வந்து எப்படிங்க நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி, அது இப்போ மட்டும்தான் நிகழ்ந்ததா, கேரள அரசுக்கு வந்து இதற்கு முன்னாடி இந்த விஷயங்கள் வந்து தெரியாதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இதுல ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒரு பயங்கரமான வெள்ளம் வந்து கேரளால ஆட்டி படைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரலாற்று நிகழ்வுகளை நம்ம கம்பேர் பண்ணி போகும்போது நம்ம பார்க்குறோம், படிக்கிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு மழை, கேரளாவே ஸ்தம்பிச்சு போயிருச்சுங்க. அந்த பதினாலு மாவட்டமே அப்படி கிடந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு மழை வந்து அப்போ பெஞ்சிருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், கேரளாவே அப்படியே மூழ்கி கிடந்தது அப்படின்னே சொல்லலாம். எங்க பார்த்தாலும் தண்ணி, எங்க பார்த்தாலும் வெள்ளம், எங்க பார்த்தாலும் மழை, கொற்ற மழை, சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, ஒரு எங்கேயாவது ஒரு ரெஸ்ட் ரூம் போனா கூட அவ்வளவு ஒரு சிரமம். அப்படி கொடுமையான சூழ்நிலையை வந்து சந்திச்சாங்க. அதிலும் குறிப்பாக வயநாடு, அங்கிட்டு மலபார், கோழிக்கூடு, இங்கிட்டு இடுக்கி, இன்னும் பல்வேறு மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக நொறுங்கி போச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கடுமையான வெள்ளம் வந்து அப்போ வந்து வந்துச்சு. இப்போ அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெள்ளத்தின் போது கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி மூணு பேர் வந்து இறந்து போனாங்க. சேவ் கேரளா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணி அதன் பிறகு அந்த ஒரு சம்பவத்தை வந்து நம்ம நினைவு கூறும் விதமாக காலநிலை மாற்றம் குறித்தும் ப்ளஸ் வந்து இயற்கையுடைய இந்த விஷயத்தை வந்து மக்கள் வந்து உணர்ந்து இதுல இருந்து கற்றுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த பெருவெள்ளத்தை மையப்படுத்தி ஒரு படம் எடுத்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படிங்கிற ஒரு படம். என்ன படம், யார் நடிச்சாங்க அப்படின்னா டொவினோ தாமஸ் அப்படிங்கிற ஒரு மலையாள ஹீரோ, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவர் தான் நடிச்சிருந்தார். அதுல அவர் ஒவ்வொருத்தராக காப்பாற்றுற அந்த சூழ்நிலையில அந்த படம் பார்க்கும்போது நமக்கு பதற வச்சுது. இப்படிப்பா ஒரு குழந்தை வாய் பேச முடியாம ஒரு குழந்தை கத்திக்கிட்டே இருக்கான், இப்படி மேலே தட்டுவாங்க, உண்டு போய் காப்பாற்றுவார், ஒருத்தர் கண்ணு தெரியாது, ஒரு இதில் போய் மாட்டிக்குவார், அவரை பிடிச்சி அப்படியே கொண்டுட்டு வரும்போது இவருடைய கால் மாட்டிங்க, இவரை மேலே ஏற்றி விட்டுருவாரு.
ஸோ அந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நமக்கே பதபதப்பாக இருக்கும். அப்புறம் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு திடீர்னு வயிற்று வலி ஏற்பட ஆரம்பிச்சிடும், அதாவது பிரசவ வலி ஏற்பட ஆரம்பிச்சிடும். அப்புறம் உடனே ஒரு ஹெலிகாப்டரை வர வச்சு எப்படி ஏற்றுனாங்க அந்த சீனெல்லாம் பார்க்கும்போதே நம்மளை பதற வச்சுது. ஆனால் அந்த இயற்கையோட கோர தாண்டவத்தில் அன்னைக்கு பேஞ்ச கடும் மழை அதிகாலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி இருக்கும். ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முண்டக்கை அந்த பகுதிகளில் கடும் நிலச்சரிவு. அது முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஆகலை, நாலு பத்துக்கு இன்னொரு பக்கம் சூரல் மலையில் நிலச்சரிவு. அப்படியே நொறுங்கி போயிருக்காங்க. சிலர்லாம் வந்து காலையில் நேரம் அயர்ந்து தூங்கியிருக்காங்க. மக்கள் எல்லாருமே அயர்ந்து தூங்கியிருக்காங்க. ஒரு சிலர்லாம் தாய்மார்கள்லாம் தன்னுடைய குழந்தைங்களை பக்கத்தில் வச்சுட்டு தூங்கியிருக்காங்க. ஒரு சிலர்லாம் இந்த நாலு மணிக்கெல்லாம் சிலர்லாம் எந்திரிப்பாங்க. அவங்களாம் சரின்ட்டு லைட்டை போட்டு டீ தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலலாம் அப்படி உட்காந்து பேப்பர் பார்க்குற மாதிரி டீ எல்லாம் போடுற மாதிரிலாம் இருந்திருக்காங்க. திடீர்னு பார்த்தா நிலச்சரிவு, வெள்ளம் அப்படியே டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. படுத்திருந்தவங்க படுத்தவங்களே செத்து போயிட்டாங்க. இப்படி சேர்ல உட்காந்துருக்கவங்க உட்காந்த வாக்கிலே வெள்ளத்தில் அடிச்சுப்பட்டு சேரும் சகதியமாக அப்படியே செத்து போயிட்டாங்க. இன்னும் சிலர் வந்து என்ன ஆனாங்க அப்படின்னே தெரியல. அப்படியே அந்த வெள்ளம் அந்த சாலி ஆற்றுல அவ்வளோ உடல்கள் அடிச்சுட்டு போயிருச்சு அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே பதபதப்பாக வைக்குது, கேட்கும் போதே ரொம்ப இதயம் நொறுங்கி போகுது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையா வந்து இருக்கு. அந்த மக்களுக்கு என்ன ஆறுதல் சொல்றது அப்படிங்கிறதே ரொம்ப கவலையா இருக்கு. அதையும் மீறி நம்மளுடைய மத்திய மற்றும் மாநில அரசுடைய மீட்பு படையினர் வந்து அப்படியே ஒரு சில இடங்களெல்லாம் வீட்டுக்கு போறாங்களாம், அப்படியே உட்காந்துருந்த வாக்கில் செத்து போயிருக்காங்க. மண் அடிச்சு சேறு அடிச்சு அப்படியே வெள்ளம் அப்படியே நொறுங்கி போச்சு. சில ஊர்லாம் வந்து அப்படியே டோட்டலா அந்த ஊர் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு ஆகிப்போச்சு. இன்னொரு இடம் உங்களுக்கு நான் குறிப்பிடணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் முக்கிய முன்னணி நடிகராக இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்கள் வந்து ஒரு படம் நடிச்சார். ஒரு இருபது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு படம் நடிச்சார், சிட்டிசன் அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துல வந்து அந்த அத்திப்பட்டின்னு ஒரு ஊரே இருக்காது. அது வந்து அரசு நிர்வாகம் எல்லாமே சேர்ந்து கொலாப்ஸ் பண்ணி அதை வந்து முடிச்சிருவாங்க அந்த இதை. அது மாதிரி காட்சிப்படுத்தியிருப்பார் இயக்குனர். ஆனால் இந்த இந்த வயநாடு நிலச்சரிவை பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊரே இருந்துச்சா அப்படிங்கிற நிலைமைக்கு கேட்க தோணுது. ஏன்னா அவ்வளோ மக்கள், அவ்வளோ வீடு, அதாவது வீடு, கோயில், லொட்டு லொசுக்கு ப்ளஸ் வந்து தங்கும் விடுதி எல்லாமே அடிச்சுட்டு போயிருக்குங்க. இதை எங்கே போய் சொல்றது அப்படின்னு தெரியல. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது தமிழர்கள் வந்து இறந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தி. அதிலும் ஒரு ஆறு பேர் வந்து நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, மீதி மூணு பேர் வந்து தேனி மாவட்டத்தை வந்து சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறாங்க. இவங்க ஒன்பது பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இந்த சூரல்மலை, இந்த முண்டக்கை பகுதிகளுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை தோட்ட தொழிலாளிகளாக போனவங்க அப்படிங்கிறதுல குறிப்பிட்றாங்க. இதை கேட்கும்போது இன்னும் மேலும் மேலும் கவலை அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. வயநாடு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேயிலை மற்றும் காப்பி எஸ்டேட் வந்து அதிகமான உள்ள ஒரு பகுதி. அதில் வந்து நிறைய தொழிலாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள், ஆனைமலை, இங்கிட்டு நீலகிரி பல்வேறு பகுதிகளில் இருந்தெல்லாம் போயெல்லாம் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்திருக்கு. ஆனால் இது மாதிரி ஒரு கோர விபத்து. இன்னொரு விஷயம், இந்த நிலச்சரிவுக்கு வந்து காரணமாக சொல்லப்படுறது என்ன அப்படின்னா, அந்த மலைப்பகுதிகள் எல்லாமே வந்து வயநாடு, இந்த முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி இந்த கிராம பகுதிகளில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகள் எல்லாமே அடர்ந்த மரங்களையும் உடையது. இது மாதிரி தேயிலை தோட்டம், தேயிலை தோட்டம்னாலே உங்களுக்கு தெரியும் அடர்ந்த செம்மண் வந்து இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பூமிக்கு அடியிலிருந்து ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க செம்மண்களால் நிறைந்ததான். ஸோ அங்கே வந்து கட்டடம் வந்து அதிகமாக கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே முன்னெச்சரிக்கைகள்லாம் விடுத்திருக்கோம் அப்படின்னு நிறைய பேர் வந்து தங்களுடைய ஆய்வறிக்கையெல்லாம் குறிப்பிட்டிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. இது அரசுகள் வந்து மாநில அரசும் மத்திய அரசும் கண்டுக்குச்சா இல்லையா அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனால் அதற்கடுத்து இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட குறிப்பிடணும்னு இருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு நிலச்சரிவு வந்துச்சு, அதுலேயும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இறந்து போனாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுலேயும் இது மாதிரி நிலச்சரிவுலாம் வந்துச்சு. ஆனால் அது எல்லாமே இந்த மக்கள் வந்து பொருட்படுத்தாமல் விட்டுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் வந்து வைக்க தோணுது. அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் கொடுத்தாலும் கூட அதை மக்கள் ஏற்றுக்க தயாராக இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பார்வையும் முன்வைக்கப்படுது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ இழப்பு அப்படிங்கிறது கொடூரமாக இருக்குது. இப்போ கேரள அரசின் சார்பில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டோர் வந்து மீட்கப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறது வந்து சொல்கிறாங்க. இன்னும் இந்த சாலியாறு, இன்னும் இந்த வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டவங்களாம் மண்ணில் புதஞ்சவங்களை வந்து தேடும் பணி வேகமாக தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. டெல்லியிலிருந்து ரெண்டு அதிநவீன ரொம்ப பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு மோப்ப நாய்களை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. கேரள அரசின் சார்பிலும் வந்து காவல்துறையில் வளர்க்கக்கூடிய மோப்ப நாய்களையும் விட்டு தேடிட்டு வராங்க. மனித உடல்கள் எங்கெங்கெல்லாம் புதஞ்சிருக்கு, எப்படி எப்படிலாம் தேடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு பிக்சரை வந்து நீங்கள் பாருங்கள், இந்த தம்ப்நெயில்லையும் பேசுகிற நேரத்துலையும் கூட அப்படியே ஒரு ஊர், அழகான ஒரு ஊர் கேரளான்னு என்ன சொல்லுவோம், கடவுளின் தேசம்ப்பா. எங்கே பார்த்தாலும் மலைகளாக இருக்கும், பச்சை பசேர்னு இருக்கும், வயல்வெளிகளாக இருக்கும், தேயிலை தோட்டமாக இருக்கும், காப்பி எஸ்டேட்டாக இருக்கும், அவ்வளவு குளு குளுன்னு இருக்கும்பா கேரளா அப்படின்னு சொல்லிட்டா நம்மலாம் வாழ்த்துவோம். எங்கே பார்த்தாலும் தண்ணி, தண்ணிக்கு பிரச்சனை இல்லை, இது இயற்கைக்கு பிரச்சனை இல்லை, அவ்வளோ சுத்தமான காற்று அப்படின்லாம் சொல்லுவோம். ஆனால் அதே ஊரில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கோர தாண்டவம் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒன்று. கேரளா மக்கள் எல்லோருமே வந்து இடிஞ்சு போயிருக்காங்க. கேரளா மக்கள் மட்டும் சொல்லிட முடியாது, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதநேய மக்களுமே, மனிதநேயத்தை விரும்பக்கூடிய எல்லோருமே வந்து இடிஞ்சு போயிருக்காங்க. ஸோ இதை தடுப்பதற்கு என்ன வழி அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பாயிண்ட்ல நான் வந்து சொல்லிடுறேன். அதாவது ரொம்ப மலைமுகடான பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாறைகள் அதிகம் இருந்தால் சரி ஓகே, ஓரளவு ஒரு சேஃபான ஒரு ஜோனில் இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதே செம்மண் அடுக்குகள் நிறைந்த ஒரு மலைப்பகுதிகளில் நம்ம போய் அதிகம் வீடு கட்டி இருக்கிறது ரொம்ப ஒரு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னா கடும் மழைப்பொழிவின் போது வந்து பார்த்தீங்கன்னா செம்மண் வந்து ரொம்பவே ஈரமாயிரும், உங்களுக்கே தெரியும். செம்மண் விளைச்சல் நல்லா இருக்கும், பயிர் விளைச்சல் எல்லாமே சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும், முப்போகமும் பண்ணலாம் விவசாயம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அதே சமயம் அது தண்ணி இறங்க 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 என்ன ஆகும் அப்படின்னா டோட்டலாக நீரூற்று, ஊத்துக்கண் ஒன்று சொல்லுவாங்க ஊர் சைடுலாம், கிராமத்து சைடு ஊத்துக்கண் அப்படியே அங்கங்கே அங்கே அங்கங்கே ஊத்துக்கண் அப்படியே இறங்கும். அப்படியே அது உள்ளே இறங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்ணியை பூரா சேமிச்சு வச்சுட்டு டோட்டலாக அது வெளியேற சூழல்ல எங்கேயுமே இருக்காது. டோட்டலாக மண் வந்து உறிஞ்சு வச்சுக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு சேறு சகதியமான ஒரு பகுதியாக மாறிடும். ஸோ அந்த இடத்துல ஒரு வீடோ நம்ம ஏதோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதோ ஒரு விடுதியோ அது மாதிரி கட்டி வச்சிருந்தோம் அப்படின்னா டோட்டலாக அந்த மலைப்பகுதியில் வரக்கூடிய திடீர் வெள்ளம், கடுமையான மழைப்பொழிவின் காரணமாக டோட்டலாக தண்ணியை உறிஞ்சுற அந்த கேபபிள்னா அப்படியே அடிச்சுட்டு போயிடும். ஸோ இதுதான் வந்து வெள்ளமாக உருவாகுது. அதே சமயம் டோட்டலாக அந்த பில்டிங்கே நகர்ந்து போயிடும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டு வெள்ளத்தின் போது ஒரு வீடெல்லாம் அடித்து செல்லப்பட்டதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். ஒரு மேட்டில் இருக்க அப்படியே அடிச்சுட்டு போயிடுச்சு. இப்போ ஒரு ஊரே அடிச்சுட்டு போயிருக்கு. இதற்கு என்ன அந்த மக்களுக்கு மருந்தாக இருக்க முடியும் அப்படின்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக அந்த மக்களை காக்க வேண்டிய இடத்துல நம்ம உலக மக்கள் எல்லோருமே இருக்கோம் அப்படிங்கிறதுல ஒரு மாற்று கருத்து இல்லை. முடிஞ்ச அளவுக்கு அந்த கேரள மக்களுக்கு கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் அக்கௌண்ட் நம்பருக்கு முடிஞ்ச உதவியை மக்கள் எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறது பலருடைய விருப்பமாக இருக்குது, சமூக ஆர்வலர்களுடைய விருப்பமாகவும் இருக்குது. வயநாடு உங்களுக்கே தெரியும், ஒரு பெரிய ஒரு மலைகளை சூழ்ந்த ஒரு மாவட்டம். உள்ள பல கிராமங்கள் இருக்குது. முண்டக்கை, சூரல் மலை, மேப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு பல கிராமங்கள் இருக்குது. அதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய மாவட்டமான நீலகிரி மாவட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர், அதாவது கூடலூர் அந்த நகரத்திலிருந்து ஒரு எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து வயநாடு வந்து இருக்குது. இங்கேருந்தும் பல தொழிலாளர்கள் அங்கேயும் போகிறாங்க, இங்கேயும் வர்றாங்க, வேலைக்கு எல்லாமே போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் இன்னொரு விஷயம் இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இயற்கை பேரழிவை கட்டுப்படுத்துவதற்கு அரசுகள் வந்து முன்வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வந்து வலுவாக எழுந்திருக்கு. அதே சமயம் மக்களும் ஒத்துழைக்க வேண்டிய தேவை வந்து அதிகமாக இருக்குது. மேற்கு தொடர்ச்சி மலைகள் அதிகமாக நிலச்சரிவு மற்றும் மழைப்பொழிவு மிக்க மலைகளாக இருந்தாலும் கூட அந்த பகுதிகளை ஒட்டிய மக்கள் வந்து கொஞ்சம் சேஃப் ஜோனில் வாழணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து வலுத்துக்கிட்டு வருது. இன்னொரு விஷயம், அந்த ஊருக்குள்ளே இருந்தவங்க தான் இது மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாங்க, வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிட்டாங்களா, சேறு சகதியில் சிக்கிட்டாங்களா, மண்ணில் போஞ்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சில பகுதிகள்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தோட்ட பகுதிகளாக இருந்துக்கு. தோட்ட பகுதிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே ஒரு சின்ன சின்ன செட்டு போட்டு சின்ன சின்ன வீடு கட்டி அங்கெல்லாம் வாழ்வாங்க சில தொழிலாளர்கள்லாம். எந்திரிச்சோன்னா அவங்க முழிக்கிற முகமே வந்து தேயிலை தோட்டம், காப்பி எஸ்டேட்டில் தான். டக்கு டக்கு டக்குன்னு பறித்து போடணும் இலையெல்லாம். ஸோ அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே பறிச்சு போட்டு அதுக்கு மேலே வீட்டுக்கு வந்து சாப்பாடு இதாக்கி குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி அப்புறமேலு வீட்டுக்கு தேவையான உணவுப் பொருட்களை சமைச்சு எல்லாம் ஒரு பெரிய கஷ்டமான ஒரு சூழ்நிலைங்க. நீங்கள் இப்போ ரீசெண்டாக தான் மாஞ்சோலை தோட்ட தொழிலாளருடைய அந்த பிரச்சனையை பார்க்கும்போதே நமக்கே ரொம்ப பதவிப்பாக இருந்துச்சு. மாஞ்சோலை அவ்வளோ பெரிய ஒரு தேயிலை தோட்டத்தை அப்படி உருவாக்கினவங்க, அவ்வளோ ரத்தமும் வேர்வையும் கிட்டத்தட்ட மூணு நாலு தலைமுறையாக வேலை செஞ்சவங்க, அவங்கள வந்து இன்றைக்கி வெளியேற்றக்கூடிய சுச்சுவேஷனில் தள்ளியிருக்காங்க அந்த நிறுவனம். ஸோ இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளோ உழைப்பு, அந்த ஊர் நம்ம ஊர்னு சொல்லி அப்படி அந்த மக்கள் வாழ்ந்திருக்காங்க.
இதனை தாண்டி இந்த வயநாட்டிலையும் அதே மாதிரி தான் சொந்த மக்கள், அந்த ஊர் மக்கள் இன்னைக்கு அகதிகளாக நிற்கிறாங்க அப்படிங்கும்போது நெஞ்ச பதபதைக்க வைக்குது. அடுத்ததாக ஊட்டி, கூடலூர், அவலாஞ்சி இது போன்ற பகுதிகள் வந்து பார்த்திங்கன்னா வயநாட்டை ஒட்டி அந்த பார்டர் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இதை நம்ம கம்பேர் பண்ணுறப்ப இங்கேயும் ஒரு பாதுகாப்பு வந்து தேவை. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல வானிலை ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் காலநிலை மாற்றத்தை எடுத்துரைக்கக்கூடிய பல விரிவுரையாளர்களுடைய ஆராய்ச்சி மற்றும் ஆய்வுகளை வந்து கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசும் ஊட்டி மற்றும் அவலாஞ்சி, கூடலூர், அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய வால்பாறை இந்த பகுதிகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பு கருதி அந்த பகுதிகளை என்னென்ன நடக்குது, இயற்கை சீற்றங்கள்னால ஏதாவது பாதிப்பு ஏற்படாத வண்ணம் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய கோரிக்கையாகவும் இருக்குது. மீண்டும் ஒரு மற்றொரு ஹெட்லைன்ஸ் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சங்கீத் குகன். நன்றி, வணக்கம்.